வர ஜூன் 10ஆம் தேதி டெல்லியில வந்து ஜந்தர் மந்தர்ல தொடர் போராட்டம் நடத்த போறோம். இவிஎம் மிஷின் வேணாம், வாக்கு சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்து. முக்கியமா 2026 சட்டமன்ற தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில நியாயமா நடத்தணும். இதை வலியுறுத்தி வந்து டெல்லி ஜந்தர் மந்தர்ல ஜூன் 10ஆம் தேதியில இருந்து தொடர் போராட்டம் நடத்த போறோம். இதுக்காக வந்து மக்கள்கிட்ட வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ண போறோம். ஃபுல்லா மூல முடுக்கெல்லாம் கிராமங்கள் வரைக்கும் போய் வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப தீவிரமா வந்து பிரச்சாரம் பண்ண போறோம். ஏன்னா வந்து இப்ப அமித்ஷா வந்து ஃபுல்லா வந்து தமிழ்நாட்டுக்குலாம் வந்தது, இது மாதிரி வந்து பிஜேபி காரங்க ஃபுல்லா தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், இவிஎம் ஃப்ராட் தான் பண்ணி தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கறத கிட்டத்தட்ட வெளிப்படையா அறிவிச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப அண்ணாமலை வந்து முன்னாடி வந்து காட்டி இவிஎம் மோசடி பண்ணா அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறும் அப்படிங்கறனால ஏடிஎம்கே வந்து கூட்டணி சேர்த்துக்கிட்டாங்க. ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்த்துட்டு என்டிஏ ஆட்சி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து இவிஎம் ஃப்ராட் தனம் பண்ணி முழுசா வந்து நாங்க வந்து ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கறத வந்து கிட்டத்தட்ட வந்து வெளிப்படையா வந்து அறிவிச்சுட்டு போயிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. இங்க வந்து திமுக அரசாங்கத்து மேல மக்களுக்கு வந்து கடுமையான அதிருப்தி உருவாயிட்டு இருக்கு, மக்களுக்கு பயங்கரமான கோவம் உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஆர்எஸ்எஸ் தான் அரசாங்கத்தை நடத்துறாங்க. திமுக அரசாங்கத்தை நடத்துறது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் தான். இது வந்து சாதாரணமா எல்லாத்துக்குமே வந்து அரசியல் கவனிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப அதை ஏன்னா வந்து நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து இவிஎம்க்கு எதிரான போராட்டங்களை வந்து நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து நடத்தினாலோ இல்ல வந்து பிஜேபிக்கு எதிரான போராட்டத்தை வந்து நடத்தினாலோ தொடர்ச்சியா வந்து திமுக அரசாங்கத்தோட காவல்துறை எங்களை வந்து அட்ராசிட்டி தான், முழுக்க முழுக்க அடக்குமுறை தான். வீட்டு வாசல்ல வந்து எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு மாசத்துல 4 தடவை 5 தடவை 6 தடவைன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் வீட்டு வாசல்ல வந்து போலீஸ் உட்காந்துட்டு ஹவுஸ் அரெஸ்ட்ன்றாங்க. எங்க மேல வழக்குகள் வந்து ஏகப்பட்ட வழக்குகள் போட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி அலைய வைக்கிறாங்க. இல்ல இவிஎம்க்கு எதிராக பிரச்சாரம் பண்ண போறாலோ இல்ல மனு கொடுக்க போனாலும் எங்களை அரெஸ்ட் பண்ணி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எங்களை வந்து ஸ்டேஷன்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உட்கார வச்சிருக்காங்க. இல்லைன்னா வந்து வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணி ஜெயில அடைச்சிடுறாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போராட்டம் பண்ணாலும் பிஜேபிக்கு எதிராக போராட்டம் பண்ணாலும் இவிஎம்க்கு எதிராக போராட்டம் பண்ணாலும் திமுக அரசாங்கத்துல இது வரைக்கும் வந்து நாங்க வந்து ஏகப்பட்ட முறை வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கோம். கோயம்புத்தூர்ல, புழல்ல இங்கெல்லாம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கோம். இதான் வந்து தொடர்ச்சியா அந்த திமுக அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அரசாங்கம், திமுக அரசாங்கத்தோட காவல்துறை, திமுக அரசாங்கம் எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப அது நேர இப்ப மறைமுகமா ஆட்சியில இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து நேரடியா நாங்க வரப்போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அனுமதிக்க முடியாது. ஏன்னா வந்து ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்து இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பாசிச கும்பலுக்கு முழு அடிமையால நம்ம வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு, ஆர்எஸ்எஸ் பிராமண கும்பலுக்கு வந்து நம்ம வந்து அடிமையா வாழ முடியாது. எல்லாருமே ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவங்க, இப்ப பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க, ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து இவிஎம்க்கு எதிராக தொடர்ச்சியா போராட வேண்டிய காலகட்டம் இது. இவிஎம் வந்து ஒழிக்கல, இவிஎம் மிஷினை தூக்கி போடல, நியாயமா எலெக்ஷன் நடக்கல, ஓட்டுரிமை விட்டு கொடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? இது மட்டும் தான் மிஞ்சி இருக்கு. அது மக்களோட அதிகபட்ச அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஓட்டுரிமை தான். இதை வந்து நம்ம வந்து இவிஎம் மிஷினை வச்சுட்டு ஒரு பெட்டி வச்சு நம்ம வந்து ஏமாந்துட்டு ரொம்ப முட்டாள உட்காந்துட்டு இருக்க முடியாது. எல்லாருமே இதுக்கு எதிராக தான் போராடி ஆகணும். எந்த கட்சி இதுக்கு எதிராக போராட மாட்டாங்க. அது வந்து பிஜேபி எதிர்க்கிறதா சொல்லக்கூடிய திமுக இருந்து எந்த கட்சியுமே நாட்டுல வந்து காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து யாருமே போராட மாட்டாங்க. எத்தனையாவது முறை வந்து நேரடியா போய் சொல்லி பாக்குறோம், நேரடியா மனு கொடுக்குறோம், போராடுங்க, இது வந்து நீங்க வந்து கேட்கல அப்படின்னா வந்து பிஜேபி தான் வந்து திரும்ப திரும்ப வந்து இவிஎம் மோசடி பண்ணி ஆட்சிக்கு வருவாங்க. இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கு, இவிஎம் மிஷின்ல மோசடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு மிஷின் மாடல் மிஷின் ரெடி பண்ணி இப்பெல்லாம் வந்து மோசடி பண்ண முடியும். இதுக்கு வந்து வைஃபையோ ப்ளூடூத்தோ எதுவுமே தேவை கிடையாது. சாதாரண ஒரு கால்குலேட்டர் மாதிரி வந்து நாங்க வந்து ரெடி பண்ணிருக்கோம். இதுலயே மோசடி பண்ண முடியுது சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் மூலமான்னு சொல்லிட்டு அந்த இவிஎம் மிஷின் மாடலை ரெடி பண்ணி எல்லா கட்சிகளையும் போய் சந்திக்கிறோம். அதே மாதிரி எல்லா கலெக்டர்ஸ், மாநிலத்துல தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் எல்லாரையும் போய் வந்து மீட் பண்றோம். யாருமே எந்த பதிலுமே சொல்றது கிடையாது. முக்கியமா எதிர்கட்சிகள் வந்து இதுக்கு எதிராக வந்து போராடுறது கிடையாது. எந்த அமைப்பும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக நாங்க வந்து இருக்கோம்னு சொல்லக்கூடிய எந்த அமைப்பும் போராடுறது கிடையாது. நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து இந்தியாவிலேயே வந்து நம்ம மட்டும் தான் வந்து தொடர்ச்சியா இந்த பிரச்சனை வந்து இவிஎம் மிஷின் வேணாம் அப்படின்ற பிரச்சனை வந்து தொடர்ச்சியா கிளப்பிட்டு இருக்கோம். இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. இவிஎம் வேணாம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா போராடுறது வந்து சாதாரணமான போராட்டம் கிடையாது. ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான இந்த பார்ப்பன கும்பலுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டம் அது. ஏன்னா வந்து இவனுங்க வந்து கருத்தியல் ரீதியா முழுசா காலி. இவனுங்களோட இந்துத்துவ அஜெண்டாவோ இவங்களோட ஜாதி மதம் இதை வச்சு வந்து மக்களை பிளவுபடுத்தி அரசியல் பண்றது, மக்களை வந்து ஃபுல்லா வந்து காட்டுமிராண்டித்தனத்தை நோக்கி அவங்களோட சித்தாந்தத்தின் மூலமா கொண்டு போறது, இது எல்லாமே பண்ணானுங்க. இது எல்லாமே இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. ஆனா வந்து பெரும்பாலான மக்கள் இது ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து லைஃபே கிடையாது. இவனுங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க இவனுங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய டிமானிட்டைசேஷன் சொன்னானுங்க, ஃபுல்லா தொழில் காலியாச்சு. ஜிஎஸ்டி போடுறானுங்க, இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து அதுல இருந்து மேலேயே வர முடியல. எந்த தொழிலுமே வந்து ஃபுல்லா அடி ஆயிட்டு இருக்கு, நிறைய தொழில் காலி ஆயிட்டு இருக்கு. வரி மேல வரி போடுறதுனால, ஜிஎஸ்டி வரினால. இதே மாதிரிதான் லாக்டவுன் சொல்லி போட்டானுங்க, நிறைய தொழில் காலி ஆயிருச்சு. இல்ல திரும்பவும் தொழில் வந்து மேல வந்துரும், திரும்பவும் நம்ம மேல வந்துடலாம்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. கீழே கீழே தான் போகுது. எல்லா விலைவாசியும் கண்ணாபின்னான்னு ஏத்துறானுங்க. சர்வதேச அளவுல பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைஞ்சாலுமே இவனுக்கு குறைக்கிறது கிடையாது. வரி அதிகமா வச்சு அதே ரேஞ்சில் வைக்கிறது, இல்லைன்னா வந்து இன்னும் வந்து பெட்ரோல் டீசல் விலைய வரி அதிகமா போட்டு இன்னும் அதிகமாக்குறது. இதான் நிலைமையா இருக்கு. அதே மாதிரி கேஸ் விலையை குறைக்கிறது கிடையாது, அதையும் ஏத்திட்டே போறது. சாதாரண மக்கள்ல இருந்து ஃபுல்லா புடுங்குறது, ஃபுல்லா புடுங்கி அம்பானி அதானி மாதிரியான கார்பரேட்டுகள், வெளிநாட்டு கார்பரேட்டுகள், வெளிநாட்டுல இருக்க கார்பரேட்டுகளோடையும் ஃபுல்லா கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவனுங்களும் இவனுங்களும் சேர்ந்துட்டு சொகுசா வாழணும். முக்கியமா பிராமண கூட்டம் வந்து சொகுசா வாழணும். இந்திய மக்கள் வந்து அடிமைப்படுத்தி பிராமண கூட்டம் வந்து சொகுசா வாழணும். அதுக்காக தான் வந்து இவங்க வந்து ஃபுல்லா வந்து எல்லா வேலையும் வந்து பாத்துட்டு இருக்காங்க. இது வந்து அனுமதிக்க முடியாது. திரிபுரால 1.5% ஆட்சி, 1.5% தான் வந்து பிஜேபிக்கு செல்வாக்கு இருந்துச்சு. ஆனா 2017 அந்த காலகட்டத்துல. ஆனா வந்து அங்க வந்து பிப்ளப் தேவன் சொல்லிட்டு இப்ப தமிழ்நாட்டுல வந்து நாங்க வந்து ஆட்சி பிடிப்போம்னு சொல்றாங்களே பிஜேபி, அதே மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னானுங்க, நாங்க தான் ஆட்சி பிடிப்போம், நாங்க வந்து எப்படி வந்து உத்தரகாண்ட்ல வந்து நாங்க வந்து எப்படி வந்து இவிஎம் ஃப்ராட் தனம் பண்ணி ஆட்சி பிடிச்சோமோ, அது மாதிரி மற்ற மாநிலங்கள் எப்படி வந்து ஃப்ராட் தனம் பண்ணி ஆட்சி பிடிச்சோமோ, அதே மாதிரி இங்க இவிஎம் ஃப்ராட் தனம் பண்ணி நாங்க ஆட்சி பிடிப்போம் வெளிப்படையா சொன்னானுங்க. இவிஎம் ஃப்ராட் தனம் பண்ணி நாங்க ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிப்ளப் தேவ் வந்து வெளிப்படையா சொல்லி அங்க வந்து ஒரே வருஷத்துல வந்து 1.5% வந்து அங்க வந்து அவங்களுக்கு வந்து எந்த கவுன்சிலரோ எதுவுமே கிடையாது.
பிஜேபிக்கு வந்து எந்த செல்வாக்குமே கிடையாது. பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கிறது கூட மக்களுக்கு தெரியாது. அப்படி இருந்த கட்சி வந்து ஒரே வருஷத்துல வந்து இது மாதிரி பேசி அங்க வந்து கம்யூனிஸ்ட் தான் வந்து ஆட்சியில இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் மாநில முதலமைச்சர் மாணிக் சர்க்கார் ஓட்டு போட்டா கூட அந்த ஓட்டும் வந்து பிஜேபிக்கு தான் விழுகும், தாமரைக்கு தான் விழுகும், லோட்டஸ்க்கு தான் விழுகும். அண்ட் இது வந்து யாரோட ஓட்டு யாருக்கு போகும் அப்படிங்கிறது வந்து எனக்கும் மோடிக்கு மட்டும் தான் தெரியும். இப்படி எல்லாமே பேசி அது மிகப்பெரிய சர்ச்சையா மாறி மக்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. இப்படிலாம் பேசுறான்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்றாங்க, அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்கள் போராட்டம் பண்றாங்க, மக்கள் போராட்டம் பண்றாங்க. அது எல்லாம் மீறி திரும்பவும் வந்து இவனுங்க வந்து ஒரே வருஷத்துல 44% ஓட்டு வாங்கி ஜெயிச்சானுங்க. இன்னைக்கு அவங்களோட அங்க வந்து திரிபுரால வந்து 70% வந்து எங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கானுங்க. இதே மாதிரிதான் அடுத்து வந்து தமிழ்நாட்டுக்கு வர போறானுங்க. இதை தான் வந்து வெளிப்படையா சொல்லிட்டு போறாங்க. அமித்ஷா வரைக்கும் இங்க வந்து சொல்லிட்டு போறது வந்து இதுதான். இதை வந்து நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. முக்கியமா தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க கூடாது. நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தோம். நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து வீரியமா EVM எதிராக போராடுறோமோ, RSS எதிராக போராடுறோமோ, பிஜேபிக்கு எதிராக போராடுறோமோ, அதான் இந்தியாவில எதிரொலிக்கும். அடுத்து வந்து இது வந்து இந்தியா ஃபுல்லா பரவும். இந்தியா ஃபுல்லா மக்களுக்கு வந்து இவனுங்க வந்து எப்படி ஜெயிக்கிறானுங்க, எப்படி வந்து ஃப்ராடுத்தனம் பண்றானுங்க, EVM எப்படிலாம் மோசடி பண்றானுங்க, மோடி கையில லட்சக்கணக்கான EVM machine இருக்கு, இது எல்லாமே சாதாரணமா மக்கள் அங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா போராடுறதுக்கு வந்து முன்னாடி வந்து நம்ம தான் நிக்கணும், தமிழ்நாடு தான் முன்னாடி நிக்கணும். நம்ம வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போறோம். நாங்க வந்து தொடர்ச்சியா முன்னாடி நிற்போம். மக்கள் வந்து கட்சிகள்ல நீங்க இருக்கலாம், இல்ல வேற அமைப்புகள்ல இருக்கலாம், கட்சி அமைப்பு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் வந்து உணர்வு பூர்வமா இந்த பிஜேபி RSSக்கு எதிரான இந்த EVM எதிரான போராட்டத்துல வந்து ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்ணணும், முன்னாடி நிக்கணும். எல்லாருமே வந்து இதுல வந்து களத்துல இறங்கி போராடியாக வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். நாங்க வந்து நாளைக்கு வந்து 14 ஏப்ரல் 14 டாக்டர் அம்பேத்கர் அவர்களோட பிறந்த நாள். டாக்டர் அம்பேத்கர் வந்து நமக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு, அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓட்டுரிமை விட்டுறாதீங்க, பொலிட்டிக்கல் ரைட்டை வந்து விட்டுறாதீங்க, அதான் உங்களோட ஆயுதமே, அதை வச்சுதான் நீங்க வந்து மற்ற சமூக உரிமையா இருந்தாலும் மற்ற உரிமைகள் எல்லாத்தையுமே, சமத்துவ உரிமை எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஓட்டுரிமையை விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு போனாரு. அப்படி சொல்லியிருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களோட பிறந்த நாள் வந்து நாளைக்கு ஏப்ரல் 14. நாளைக்கு இருந்து எங்களோட தீவிரமான பிரச்சாரத்தை வந்து நாங்க வந்து தொடர போறோம். திமுக அரசாங்கம் RSS கண்ட்ரோல்ல இருக்கு, எல்லா விதமான அடக்குமுறைகளும் ஏவாங்க, எங்களுக்கு தெரியும். அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன நோட்டீஸ் புடுங்குவாங்க, எங்களை வந்து சிறையில் அடைப்பாங்க, எல்லா விதமான அடக்குமுறைகளையும் ஏவாங்க. ஆனா நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து முடிவு பண்ணிருக்கோம். ஜூன் 10ஆம் தேதி போராட்டத்துக்கு வந்து மக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா வந்து சப்போர்ட் கேட்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்க வந்து EVM எதிராக மக்கள்கிட்ட போய் நின்னாலே போலீஸ் வந்து இதான் பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, சிறையில அடைச்சிருக்காங்க. டிஜிபி வரைக்கும் நம்ம போய் நேரடியா போய் பெட்டிஷன் கொடுத்து இந்த ஊர்ல இந்த தேதியில இப்படி நாங்க வந்து நடைபயணம் போக போறோம், ரெண்டே ரெண்டு பேர் போக போறோம், நோட்டீஸ் கொடுக்க போறோம், மக்களை சந்திச்சு துண்டு பிரசுரம் கொடுக்க போறோம், இதான் அந்த நோட்டீஸ் வந்து இதான், இது எல்லாமே நேரடியா போய் பெர்மிஷன் வந்து சிஎம் செல்ல போய் கொடுத்தாச்சு, டிஜிபி ஆபீஸ்ல கொடுத்தாச்சு, எஸ்பி ஆபீஸ்க்கு எல்லாத்துக்குமே அனுப்பிச்சு விட்டாச்சு, எல்லா கமிஷனருக்கு வந்து பர்மிஷன் கேட்டது லெட்டர் அனுப்பிச்சாச்சு. எல்லாமே கேட்டுட்டு நம்ம வந்து எந்த பிரச்சாரம் நடத்தினாலுமே போலீஸ் வந்து எங்களை அரெஸ்ட் பண்றதா பாக்குறாங்க. அதனால வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணுவோம். எவ்வளவு அடக்குமுறை இருந்தாலும் நாங்க அதை சந்திச்சு இந்த பிரச்சாரத்தை வந்து பண்ண போறோம். ஜூன் 10ஆம் தேதிக்கு போராட்டத்துக்கு வந்து மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டு.